உதடும் உதடும் உரசும் சத்தம் என் உசுருக்குள்ளே கேட்கிறது. என் உடலை விட்டு உன்னை காண என் இதயம் எட்டி பார்க்கிறது. என்னருகில் நீ இருக்க வெண்ணிலா வந்து உன்னை யாரென்று கேட்கிறது. பூமிக்கு நீதான் புத்தம்புது நிலவென்றேன், பொறாமை கொண்டு என்னை பார்க்கிறது. உன் மூடிய தாவணி கண்டு வாடி உதிர்ந்த மலர்கள் மறுபடி காம்பில் பூக்கிறது. உன் முல்லைச் சரத்தின் வாசம் கண்டு என்னை எல்லை கடக்க வைக்கிறது. என்ன செய்ய நான்? உன் ஈர விழிகொண்டு பார்வையால் என் இதயத்தை நனைத்தது போதும். உன் ஓர விழி பார்வையால் ஊடுருவியது போதும். காதல் மொழி பேசி பார்வையால் என்னை கரம் கோர்த்து செல்லவா பூமிக்கு வந்த புதுநிலவே.